அனைவருக்கும் நேர வணக்கம். நீண்ட இடைவெளியின் பின்பாக இந்த பதிவில் சந்திக்கின்றேன். அ, பலரை பல நாட்களாக எமது இந்த நேரலினூடாக சந்திக்க முடியாமல் போயிருந்தது. எனவே அ, அண்மை காலமாக இந்த காலநிலை மாற்றம் தொடர்பாகவும் அதன் ஒரு பெரும் எமது நாடு பல பின்னடைவை கண் சந்தித்திருக்கின்றது. கட்டங்கட்டமாக திட்டமிட்ட வகை போன்று அடுத்தடுத்து எமது நாடு அ, காலநிலையால் பாதிப்புகளை இடம்பெற்று காலநிலை சார்ந்த பாதிப்புகள் ந- எமது நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் ம், அது இத்தனை பிர பிரச்சனைகளையும் ம், தாங்கி அ, தக்கன பிழைக்கக்கூடிய ஒரு நிலையை எமது நாட்டு மக்கள் அ, மனோரீதியாகவும் ம், உடல் ரீதியாகவும் பெற்றிருக்கின்றார்கள் என்று எண்ணும்போது ம- மிகவும் மகிழ்வாக காணப்படுகிறது. உண்மையில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எமது மனோ நிலை திடமாக வைத்துக்கொள்ள வேண்டும். எமது மனோநிலையை திடமாக வைத்துக்கொள்ள வேண்டியது ஒவ்வொருவரது தார்மீக பொறுப்பாக காணப்படுகின்றது. அ, மனம் சளைத்து விட்டால் எதிலும் மீழ்ச்சி பெற முடியாது. எந்த ஒரு துன்பம் வந்தாலும் அந்த துன்பத்திலிருந்து மீள்வதற்கு நாம் தைரியமாக இருக்க வேண்டும். பல விடயங்கள் உண்மையில் அ, காலங்காலமாக காணப்படுகின்றது. இப்ப தற்போது நாட்டில் அ, முன்னைய அ, ம், இடர் காலத்தில் மலையகம் பாதிக்கப்பட்டது போன்று தற்போது வெள்ள நிவாரண வெள்ளங்களும் மற்றும் மழைகளாலும் விவசாயம் அ, நெல் நெல் வேளாண்மை பாதிப்புற்று பாதிப்புற்று கொண்டிருக்கின்றது. நாட்டில் கடந்த இடர்காலத்தில் அ, நாட் நாடு முழுவதுமாக அனைத்து துறைகளிலும் பாதிப்பு நிகழ்ந்தது நிகழ்ந்தது. இந்த நிகழ்வை ஓரளவுக்கு ஈடு செய்து எமது மக்கள் மனோபல மக்களின் மனோபலத்தினால் ம், முன்னேறியிருக்கின்றார்கள். அதுபோன்றுதான் இனிவரும் காலங்களிலும் அ, எமது மக்கள் தங்களது மனோ பலத்தை தைரியப்பட மனோபலத்தை திடமாக வைத்து தங்களது அ, வெற்றியை தங்களது முன்னேற்றத்தை உயர்த்தி கொ- மு- உறுதியாக உறுதி ஏற் ஏற்படுத்திக் கொள்வதற்காக சிந்தித்து செயலாற்ற வேண்டும். விவசாயம் சார்ந்து சிந்திக்கின்ற போது விவசாயிகள் காலங்காலமாக தற்போது அ, தற்போதைய அம், ஆரம்ப காலத்தில் விதைத்து சில ஒரு மாத காலத்துக்கு மழை இல்லாமல் இருந்தது. அதனால் சில அ, விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருந்தார். பின்பு இந்த பேரனர்த்தம் காரணமாக சில வயல்கள் நிலங்கள் பாதிக்கப்பட்டது. தற்போது ஓரளவு சீராக காணப்படுகின்றது. அண்மை காலமாக தற்போது இடம்பெற்ற இந்த மழை தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் பெய்ந்த மழையின் காரணமாக வெள் வெள்ள நிலைமை சில இடங்களில் ஏற்பட்டிருந்தது. இருந்தாலும் தற்போது அந்த வெள்ள நிலைமை வடிந்தோடும் நிலையில் காணப்படுகின்றது. இருந்தும் சில மேட்டு நிலங்களில் மிகவும் சிறப்பாக நெல் வேளாண்மை செய்கை காணப்படுகின்றது. அதிகளவான மழை வீழ்ச்சி தொடர்ச்சியாக கிடைக்கப்பட்டதன் விளை விளைவாக மேட்டு மேட்டு காணிகளில் நெல் வேளாண்மை செய்கின்றவர்களுக்கு சிறந்த ப சிறந்த விளைச்சல் கிட கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றேன். அதே போன்றுதான் இங்கே சரி சிவப்பாக இந்த எனது விண்புறம் தெரிகின்ற வயலில் பண்டி வேளாண்மை அதிகமாக காணப்படுகின்றது. இந்த பண்டி வேளாண்மையை முறையாக கட்டுப்படுத்த முடியாமல் அதை தொடர்ச்சியாக பிடுங்கியோ அல்லது அதற்கு மாற்று வழியாக நடுதல், இயந்திர நடுதலோ அல்லது கையால் நடுவதன் மூலமாகவோ அந்த பண்டி வேளாண்மையை குறைக்கலாம் என துறை சார்ந்த சான்றோர்கள் கூறுகின்றார்கள். எனவே அதை பின்பற்றிக் கொள்ளுமாறு விவசாயிகளை வேண்டிக் கொள்கின்றேன். ஏனைய விடயங்கள் விவசாயத்தை பொறுத்தமட்டில் காலமறிந்து செய்ய வேண்டும். கண்காணிப்பு மிக முக்கியம். நோய் பீடைகளின் தாக்கங்கள் குறித்தும் அவதானமாக இருக்க வேண்டும். குறித்த நோய் பீடைகளின் தாக்கத்தை குறைத்துக் கொள்வதற்கான உரிய நடைமுறையை செய்கின்ற போது இயற்கையான இயற்கை பொறிமுறையை பயன்படுத்துவீர்களாக இருந்தால் உங்களுக்கு ஆரோக்கியமான நிலை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இந்த பதிவு நீண்டு கொண்டு செல்வதன் காரணமாக நிறைய அந்த பதிவை முடிவுறுத்துகின்றேன். நன்றி, வணக்கம்.